வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் மூலமாக வாட்ஸ்அப் டைலரிங் கோர்ஸ் நடந்துக்கிட்டு இருக்குது. Men's shirt pant,
Boys shirt trouser
and women's blouse churidar course இப்போ அவைலபிளாக இருக்குது.
non pleated long frock
இதோட ரேட் நூறுரூவா தான். டெய்லரிங் கற்றுக்கணும் இன்ட்ரெஸ்ட் இருந்தாக்கா என்னை கான்டாக்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
நெக்ஸ்ட் வந்து காலர் எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா பைண்டு, இது வந்து காலர். இது வந்து பார்த்தீங்கன்னா பைண்டு. அதுக்கு தேவையான அளவுக்கு இதே மாதிரி ஒரு பீஸ் எடுத்துக்கோங்க, டவுன் பீஸு. இது வந்து காலர் டவுனு, ஓகேங்களா? இந்த காலர் பீஸ் இருக்குது. இதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து சின்ன பீஸாக எடுத்துக்கணும். இது எப்படி மேக் பண்ணணும்னு சொல்லித்தரேன், ஓகேங்களா? இது வந்து பாருங்கள், இது டவுன் பீஸை வச்சுக்கிறோம், அது மேலே வந்து டாப் பீஸை வைக்கிறோம் நம்ம. இது மாதிரி இங்கே வந்து கண்டிப்பாக டேக்கா போடணும் ஸ்டார்ட் பண்ணுறப்போ, அதெல்லாம் ரொம்ப முக்கியம். இதுக்குள்ள நூலுக்கு பாயிண்ட்டுக்கு வந்து கொஞ்சம் நூல் கொடுத்து எடுத்துக்கலாம். கேன்வாஸ் மேலே ஏறக்கூடாது, கேன்வாஸ் ஓரமாக துணியில தான் தையல் போடணும். நம்ம இந்த பாயிண்ட்டுக்கு முன்னாடி ஒரு குத்து முன்னாடி நிப்பாட்டிக்கணும். ஒரு நாலு பிரி மாதிரி விட்டு இதை நூல் எடுக்கிறதுக்காக ஒரு குத்து, இது வந்து உள்ளார விட்டணும். அது மாதிரி டாக்கா போடணும். அவ்வளோதான், காலர் வந்து ரெடி பண்ணிட்டோம். இப்போ வந்து நம்ம வந்து இதை சுற்றி காலஞ்சு வெட்டி வெட்டிட்டு இங்கே ஒரு சென்டிமீட்டர் விடணும். ஓகேயா? இப்போ அடிச்சிட்டோம். இதை வந்து இப்படி விரலை உள்ளே விட்டுக்கிட்டு இந்த விரலை உள்ளே விடணும், உள்ளே விட்டு திருப்பணும். அதே மாதிரி இதையும் நம்ம அடிச்சுட்டு அவ்வளோ. வேணால் ஒரு அயன் போட்டுக்கலாம். நீங்கள் அயன் பாக்ஸ் ரெடியாக இருந்தாக்கா நல்லா குவாலிட்டி நல்லாயிருக்கும். நல்லா கீறி விட்டுக்கணும். நல்லா டாப் சைட்லேருந்து தையல் போடணும். டாக்கா போட்டு தான் ஸ்டார்ட் பண்ணணும். இது வந்து ப்ரெஸ்ஸு கூட்ட அளவு.
அவ்வளோதான். இது பார்த்தீங்கன்னா ரெடி ஆயிடுச்சு காலரு. சென்டர் பண்ணிக்கணும், லேசாக மார்க் பண்ணிக்கணும். லேசாக கட் மார்க் போட்டுக்கிறேன். இப்போ பைண்ட் ரெடி பண்ணிடலாம். பைண்டுக்கு வந்து டவுன் பீஸ் ஒன்று தேவையான அளவுக்கு எடுத்துக்கணும். நம்ம இதை வந்து ஃபஸ்ட்டு மடிச்சு அடிச்சிடலாம். இப்போ இதுலேயும் வந்து கரெக்டாக சென்ட்ரு கேன்வாஸில் கரெக்டாக வச்சுக்கிட்டு இங்கே ஒரு சென்ட்ரு மார்க் போட்டுக்கலாம். சின்ன கட் மார்க் தான் போடணும். இப்போ வந்து நம்ம வந்து சென்டர் சென்டர் கரெக்டாக வச்சுக்கணும். இங்கே கரெக்டாக அவ்வளோதான் வச்சுட்டு கரெக்டாக இங்கே வச்சு தையல் போடணும். அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. இதை திருப்பிக்க வேண்டியதுதான். அப்படியே நல்லா கீறிக்கணும், அவ்வளோதான். இதில் வந்து ஒரு ஓரத்தையல் போட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு attaching பண்ணுறதுக்கு காலஞ்சி ஒரு அரை புள்ளி எக்ஸ்ட்ரா வச்சு சென்டர் பண்ணிக்கணும் மார்க்கு. அவ்வளோதான். கழுத்து வந்து நம்ம தேவையான அளவுக்கு வெட்டிக்கணும். இது எப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பாட்டத்தை கரெக்டாக வச்சு அப்படியே செட் பண்ணிக்கணும். செட் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா பேக்கில் வந்து கழுத்து வந்து இந்த ஹை பாயிண்ட்லேருந்து காலஞ்சி டவுன் வரணும். அப்படி பார்த்தாக்கா நம்மளுக்கு வந்து இந்த ஹை பாயிண்ட்லேருந்துன்னா இங்கே வரைக்கும் வெட்டணும், இந்த அளவுக்கு வெட்டிக்கணும். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த ஒர்க்கை நம்ம பண்ணணும். இது நம்ம வந்து ஷேப்பாக அப்படி வெட்டிக்கணும்.
சென்டர் மார்க் ஒன்று போட்டுக்கலாம். இப்போ வந்து காலர் வச்சு பார்ப்போம். கொஞ்சம் குறையுது, லைட்டாக நம்ம இங்கே மட்டும் லேசாக குறையுது, இங்கே கொஞ்சம் வெட்டிக்கலாம் ஃப்ரண்ட்டில். இப்போது கரெக்டாக இருக்குது, அப்படியே தைச்சிடலாம். இங்கே மார்க் பண்ணிக்கணும், அதே அளவுக்கு இங்கேயும் பண்ணிக்கலாம். நாலே கால், அவ்வளோதான். அட்டாச் பண்ணிடலாம். வெளிப்பக்கமாக attaching பண்ணி உள் பக்கமாக போகணும், திருப்பணும். attaching பண்ணியாச்சு. இப்போ ஃபினிஷிங் தான். மூக்கு வராமல் நல்லா கரெக்டாக மடித்து வச்சு தையல் போடணும். நம்ம ஏற்கனவே இங்கே ஒரு தையல் போட்டிருக்கோம் இல்லையா, அதுலேருந்து அட்டாச் பண்ணி போயிடலாம். அப்படியே ஒரு டிஸ்டன்ஸ் தையல் அப்படியே கன்டினியூ பண்ணி போட்டுக்கலாம், நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். ஓகே, அவ்வளோதான், ஃபினிஷ் ஆச்சு. இதை வந்து காஜா மார்க் பண்ணி மிஷினில் போய் அடிச்சுட்டு வந்துட்டு நம்ம வந்து அயன் பண்ணி டெலிவரி கொடுக்கலாம். அவ்வளோதான். சட்டை தைக்கிற மெத்தட் இதுதான், ரொம்ப சிம்பிள். இது மார்க் பண்ணி காட்டுறேன் உங்களுக்கு. இப்போ ஃப்ரண்ட்டு காலர்லேருந்து வந்து ரெண்டே முக்கால் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பட்டன் வந்து ரெண்டே முக்கால், இது வந்து ரெண்டே முக்கால். இங்கே வந்து அஞ்சரை அல்லது ஆறு வைக்கலாம். பாட்டத்துலேருந்து ஆறு வச்சுக்கலாம். இப்போ இது எல்லாமே டிவைட் பண்ணி வச்சுக்கணும். நம்ம வந்து டிவைட் பண்ணி வச்சுக்க வேண்டியதான் அப்படியே. அவ்வளோதான். காஜா பட்டன் அடித்து நம்ம அயன் பண்ணி அப்படியே எழுதி கொடுக்கலாம். அவ்வளோதான், முடிஞ்ச ஒர்க்கு. அவ்வளோதான், முடிச்சாச்சு. இதை அப்படியே நம்ம எடுத்துகிட்டு போயிட்டு காஜா பட்டன் அடிச்சு எடுத்து வரலாம். இதை முழு ஷர்ட்டை பார்த்துக்குங்க. ஓகேயா, ஃபுல் ஸ்லீவ். நீங்களும் ஷர்ட்டை தைக்கிறம்போது இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணி தைங்க. நன்றி, வணக்கம்.